உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று வேப்பம்பூவின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். வேம்பு நம் வாழும் இடத்திற்கு அருகில் நிறைய காண கிடைக்கிற ஒரு மூலிகை. நம் அன்றாட வாழ்க்கையில் வேப்ப மரத்தை ஒரு முறையேனும் பார்த்து விடுவோம். அதே வேளையில் பயன்படுத்தியும் விடுவோம். இந்த வேப்ப மரத்தின் இலைகளும் பூக்களும் கனிகளும் மருத்துவ குணம் மிக்கவையே. வேப்பம்பட்டை நீரிழிவுக்கு சிறந்த மருந்து. உடம்பில் ஏற்படும் சன்னி கண்ட நோய்களுக்கு வேப்ப எண்ணெயில் சிறிது கற்பூரம் சேர்த்து சூடாக்கி தலை உச்சியில் தேய்க்க சன்னி தீரும். அம்மை கண்டவர்களுக்கு சுற்றி வேப்பிலை சொத்துக்களை போட்டு வைத்தால் இலைகளின் வாசனையால் நோயின் வேகம் தணிந்துவிடும். தென்னிந்திய சமையலில் வேப்பம்பூக்களுக்கு முக்கிய பங்குண்டு. தமிழ்நாட்டில் சித்திரை வருட பிறப்பென்றும் ஆந்திர கர்நாடகாவில் யுகாதி அன்றும் வேப்பம்பூவை ரசம் வைத்தும் பச்சடியாகவும் எடுத்துக் கொள்கின்றனர். மலர்கள் கடுமையான வயிற்று வலியையும் போக்கும் குணம் கொண்டவை. பித்தம், வாதம், கபலம் ஆகிய மூன்று நோய்களையும் சமன்படுத்த வேப்பம்பூ பயன்படுகிறது. ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை எடுத்து உலர்த்தி பொடி செய்து கால் டம்ளர் நீரில் சிறிது தூளை கலந்து சாப்பிட்டு வந்தால் பித்தம், வாதம், கபம் சமனப்படும். வேப்பம்பூவை நிழலில் உலர்த்தி வைத்துக் கொண்டு வற்றல் குழம்பு, மிளகு ரசம் தயார் செய்யும் போது சிறிது வேப்பம்பூவை சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வர வயிறு உப்புசம், பித்தம், வாதம் தொடர்புடைய நோய்கள் தீரும். கல்லீரல் பாதுகாக்கப்படும். vepampoo பொடியில் தேன் கலந்து தினமும் இரண்டு வேளை வீதம் மூன்று நாட்கள் உட்கொண்டு வந்தால் பித்தம் காரணமாக ஏற்படும் வாய்க்கசப்பு, வாந்தி, மயக்கம் போன்ற தொல்லைகள் நீங்கும். உலர்ந்த வேப்பம்பூவை கறிவேப்பிலையோடு துவையலாக்கி சாப்பிட பித்தம் தொடர்பான சகல பிணிகளும் நிவர்த்தியாகும். உடல் பருமன் விஷயத்தில் வேப்பம்பூ மிகுந்த பலன் தருகிறது. வேப்பம்பூவை தண்ணீரில் ஊற வைத்து அதனை குடித்து வர உடல் பருமன் குறையும். இது அல்சரையும் குணமாக்கும்.
உடலை வலுவாக மாற்றுவதில் வேப்பம்பூக்களின் பங்கு முக்கியமானது. தினம் இருவேளை வேப்பம்பூ பொடியை சாப்பிட முறைக்காய்ச்சல் நீங்கும். வேப்பம்பூவை வாட்டி தலையில் கட்டி வைத்தால் தலையில் உள்ள பேன், ஈறு, பொடுகு முதலியவை தீரும். இதை தலையின் உச்சியில் வைத்து கட்டினால் தலைபாரம் நீங்கி சுகமாக இருப்பதோடு கூந்தலும் செழித்து வளரும். வேப்பம்பூவை காய்ச்சி இந்த கஷாயத்துடன் நெல்லிக்காய் சாற்றையும் தேனையும் கலந்து உட்கொண்டால் சரும நோய்கள் நீங்கும். வேப்பம்பூவையும் எள்ளையும் அரைத்து கட்டினால் கொடிய கட்டிகளும் உடனே உடைந்துவிடும். வேப்பம்பூ கஷாயத்தை சிறிதளவு காலையிலும் மாலையிலும் குடிக்க செய்தால் குழந்தைகளின் வயிற்றுக் கோளாறுகள் அகன்று வயிறு சுத்தப்படும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.